ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் லீவ் விட்டாங்க. எங்கேயாச்சும் வெயில் குளிக்க போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் தான் கிளம்பி போனோம். எங்கள் ஊர் பெரியகுளம். பெரியகுளத்துக்கு பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து குளிக்க போனோம். செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் காலையிலேருந்து கிளம்பி லாஸ்ட்டில் பார்த்தோம்னா நாங்கள் 2:30க்கு தான் கிளம்பி போனோம். சாப்பாடெலாம் செஞ்சு கொண்டு போனோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் குளிக்கக்குள்ள எல்லாம் மழை அடித்து ஊற்றிருச்சு. சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வச்சுமே மழை அடித்து ஊற்றுனோடனே அப்படியே ஆட்டோவே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
அவது அவது உடஞ்சிராம.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
இதெல்லாம் தேவையா? காட்டு மாடா, காட்டு வரும் காணும்.
6 மணி தான் ஆகுது, இப்பெல்லாம் வராது.
ஏய், மழை நாளா வந்துச்சுன்னா
வரட்டு வரட்டு வர்றாங்க, பார்த்துக்கலாம் போ.
வந்தாலும் பாய் சொல்லிருங்க.
வர்றத பாப்படா.
பாப்பேன்.
ஆட்டோ போயிரு, மாடு போயிரு.
மழையில் நனைஞ்சிட்டு வந்தோடனே ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டு பஜ்ஜியும் டீயும் போட்டு குடித்தோம். செம்மையாக இருந்துச்சு. மழை செம்மையாக எங்கள் ஏரியாவில் அடித்து ஊற்றுது பெரியகுளத்தில். உங்கள் ஏரியாவில் மழை இருந்துச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் வீரவடி திருவிழா வேறு இருக்குது. எல்லாமே இந்த சீசனில் எங்கெங்கே நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போக முடிஞ்சோ போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு கிடைக்காது. இந்த லீவை நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.